Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒரு நேயர் கேட்பது நிறைய நபர்களுக்கு பலனுள்ள வகையில் அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சாப்பிட்டவுடன் வயிறு உப்பிசமாக இருக்கின்றது, எந்த பகுதியில் தொட்டாலும் ஏப்பம் வருகின்றது. குறிப்பாக சில நபர்கள் குளிக்கும் பொழுது அவர்கள் உடம்பை தேய்ச்சி குளிக்கிறாங்க, அந்த கை படும் பொழுதே ஏப்பம் வருகின்றது. இது பல பொது இடங்களில் அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு அசௌகரியமாக இருக்கும். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது தொடர்ந்து ஏப்பம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அவருக்குமே அது ஒரு மன உளைச்சலை கொடுக்கின்றது. அப்போ இதிலிருந்து என்ன ஒரு விடுதலைன்னு கேட்டிருக்காங்க. உடலில் என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோக கலைகளில் யோகாசனங்கள், முத்திரைகள், உணவில் ஒழுக்கம், நிச்சயமாக நமக்கு அது தீர்வு கிடைக்கும். அந்த வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு இதுவும் நம்ம உடல் சார்ந்தது, உணவு சார்ந்தது, மனம் சார்ந்தது. மனதில் டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது நுரையீரலுடைய இயக்கம் பாதிக்கப்படும். நுரையீரலுக்கும் சிறுகுடல் பெருங்குடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அந்த சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கணும்னா நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும். அப்போ அந்த டென்ஷன், கவலையினால் நுரையீரல் பாதிக்கப்படும் பொழுது ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். அப்போ மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்குரிய முதிரைகள் எடுத்துக்கிடணும். ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகள் எடுத்துக்கிடணும். வாயுவை வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி செய்யக்கூடிய முதிரைகள் எடுத்துக்கிடணும். இதற்கு உகந்த ஆசனங்கள் எடுத்துக்கிடணும். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஏற்கனவே அடிக்கடி கூறுவது போல் உணவில் ஒழுக்கம், சாத்விகமான உணவு, பழ வகைகள், கீரை வகைகளை உணவில் எடுத்துக்கோங்க அதிகமாக. அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிடக்கூடிய நேரம் சரியான நேரத்தில் அந்த காலை, மதியமாக, இரவு உணவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இரவு ஏழரை மணிக்குள்ளே சாப்பாடை முடிச்சிருங்க. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக தீர்வு உண்டு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வாயு முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க நல்லா. அதனுடைய மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். வாயு முத்திரை. ஆள்காட்டை விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை. மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. ஹஸ்த தனுராசனம் பண்ண போகிறாங்க. அதனுடைய நிலை பார்ப்போம். குப்புறப்படுத்துக்கோங்க.
Breathing normal பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக ஒரு கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. படு அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை ஒரு கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், தலையை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Breathe out, relax. கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கை பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. Normal breathing. Matangi முத்திரை, எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை மாலை பிராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் பயிற்சி பண்ணலாம். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மற்ற நாட்களில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.